இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, what are the human rights cases, அதாவது மனித உரிமை மீறலுக்கான வழக்குகள் என்னென்ன, அதெல்லாம் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மனித உரிமை மீறல்னா அதாவது மனித உயிருக்கோ மனித உடலுக்கோ ஏதோ ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய குற்றத்தை வந்து செய்யறதெல்லாம் வந்து மனித உரிமை மீறல்னு சொல்றாங்க. அதுல எது எதெல்லாம் மெயினா நம்ம பார்க்க போறோம்னா, இல்லீகல் டிடென்ஷன், அதாவது சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தரை வந்து அடைச்சி வைக்கிறது, custodial death, custodial violence, custodial rape, அதாவது police வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போய் custody பண்ற டார்ச்சர்கள் அனைத்துமே வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு எதிரானது. அதுக்கப்புறம் illigalarrest, அதுக்கப்புறம் domestic violence, sexual harassment, enforcement in womens, பெண்களுக்கு எதிராக செய்யக்கூடிய அனைத்து குற்றங்களுமே humanrights violation தான் வருது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் இல்ல, குழந்தைகளுக்கு எதிரான அனைத்து குற்றங்களுமே humanrights violation தான். Thank you.